பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்கும் காலமாயிருக்கிறது. ஏன் ஆண்டவர் தேவனுடைய சபையிலே நியாய தீர்ப்பை துவங்குகிறார்? நியாய தீர்ப்பை ஆண்டவர் ஒயின் ஷாப்லயோ சினிமா தியேட்டர்லயோ விபச்சார விடுதியிலோ ஆரம்பிக்கவில்லை. தேவனுடைய சபையிலே தான் தன்னுடைய நியாய தீர்ப்பை தேவன் ஆரம்பிக்கிறார். ஏன் தெரியுமா? தேவனுடைய சபையில தான் தேவனை அறிந்தும் துணிகரமா பாவம் செய்யறவங்க இருக்கிறாங்க. ரட்சிப்பை குறித்து கவலையற்றவர்கள் சபையில இருக்கிறார்கள். கிருபையை புரட்டுகிறவர்கள், நிந்திக்கிறவர்கள் சபையில இருக்கிறார்கள். தேவன் சிந்தின ரத்தத்திற்கு நன்றி இல்லாதவர்கள் சபையிலே இருக்கிறார்கள். தேவ வசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள், தேவ பயம் இல்லாதவர்கள் சபையில இருக்கிறார்கள். எல்லாத்தை விட முக்கியமா திருச்சபையில ஆத்தும பாரம் இல்லாதவங்க, அழிந்து போகிற மக்களை குறித்த கவலையற்றவர்கள், கரிசனை இல்லாதவர்கள் சபையில தான் இருக்காங்க. எசேக்கியேல் 9வது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, எருசலேம்ல நடக்கிற அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய நெற்றில அடையாளம் போடு. யாரெல்லாம் தேசத்துல நடக்கிற அருவருப்புகளுக்காக கண்ணீர் சிந்தலையோ அவங்களெல்லாம் வெட்டி போடு. அதுவும் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஆரம்பின் ஆண்டவர் கட்டளையிடுறாரு. அவர்கள் பட்டயத்தை உருவின அந்த தூதர்கள் மூப்பர்களிடத்திலிருந்து தொடங்குறாங்க. காதுகளை தயவு செய்து கூர்மை.